நீலகிரி மாவட்டம் உதகையில் வயிற்றில் கல் சிகிச்சைக்காக வந்த பெண்ணுக்கு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் உரிய சிகிச்சை அளிக்க முடியாமல் உயிரிழந்த பெண். பயிற்சி மருத்துவர்கள் வேடிக்கை பார்த்து சிரித்ததாக உயிரிழந்த பெண்ணின் மகன் வேதனை. உதகை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை கிட்னியில் கல் இருப்பதாக கூறி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார் எலன் ரூபி என்ற பெண். அப்போது அரசு மருத்துவமனையில் அவருக்கு ஸ்கேன் மற்றும் எக்ஸ்ரே உள்ளிட்ட பரிசோதனைகள் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகு எலன் ரூபிக்கு வயிற்றில் வலியும் ஏற்பட்டதாக கூறி அவரது மகன் அங்கிருந்து பயிற்சி மருத்துவர்களிடம் கூறி சிகிச்சை அளிக்க அழைத்துள்ளனர். ஆனால் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் அங்கிருந்த மருத்துவர்கள் இந்த சிகிச்சைக்கான கிட்னி ஸ்டோன் மருத்துவர்கள் வருவார்கள் என தெரிவித்துள்ளனர். இதனால் சிகிச்சை அளிக்க போதிய மருத்துவர்கள் இல்லாததால் தனது அம்மாவை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல டிஸ்சார்ஜ் செய்யுமாறு கேட்டுள்ளார். அதற்கு அங்கு பணியிலிருந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் மெத்தனமாக இருந்ததாகவும் பணியிலிருந்த மருத்துவர் சிரித்துக்கொண்டே பதில் ஏதும் தெரிவிக்காமல் இருந்ததாகவும் வேதனை தெரிவித்தார். இதனிடையே போதிய மருத்துவர்கள் மற்றும் உரிய சிகிச்சை அளிக்காமல் எலன் ரூபி கழிவறைக்கு சென்று திரும்பிய போது மயக்கமடைந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். குறிப்பாக தற்போது உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததும் எந்த சிகிச்சைக்கும் போதிய மருத்துவ வசதிகள் மருந்துகள் இல்லாமல் சிகிச்சைக்காக கோவைக்கு அழைத்து செல்வது வாடிக்கையான நிலையில் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்களே தனியார் மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்வது உதகை நகர மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.
டாக்டர் சரி, அருணா மேடம் வர சொல்லி கூப்பிட்டுன்னு சொல்லிடுறேன். என்னோட இது வந்துட்டு உங்க ட்ரீட்மெண்ட் சாட்டிஸ்ஃபைடு இருக்கிறதுக்கு இல்ல. வார்டில் ஒருத்தர் வந்து 50 வயசு ஒரு அம்மா வந்துட்டு சேர்ந்துருக்கிறாங்க, கல்லுக்காக அட்மிஷன் ஆயிருக்குது. சீக்வன்ஸ் படி இந்த இன்வெஸ்டிகேஷன் படி
அடிப்படை தேவைகளே சரியா செய்யலைன்னா அப்புறம் எப்படி சார்? அடிப்படை தேவைகளே சரியா
அடிப்படை தேவைனால ஒருத்தர் உயிர் போகக்கூடாதுங்கிறத சொல்றேன். இது என்ன லஞ்ச் நான் பார்க்கணும், சரிங்களா?
சரி
அடிப்படை தேவையில்லாம இத்தனை பேரை பார்த்துட்டு நீங்க சொல்ற மாதிரி வார்டில் இருக்கிற ஒவ்வொரு பெட்டுக்கும் ஒவ்வொரு டாக்டர் பக்கத்துல இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. ஒரு வார்டுக்கு ஒரு டாக்டர் இருக்க மாட்டாங்களா சார்?
24 ஹவர்ஸ் இருக்க மாட்டாங்க.
சரிங்க சார்.
24 ஹவர்ஸ்
காலையில 10 நிமிஷம் இருந்தாங்க சார். இப்போ இதுக்கப்புறம் காலைல ஒரு 10 நிமிஷம் எல்லாத்துக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்டு போனாங்க.
காலையில 10 நிமிஷம் இருந்தாங்களா? ரவுண்ட்ஸ் பண்ணுவாங்க.
ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு போனாங்க சார்.
ஆமா, அது வந்து சீஃப் டாக்டரும் ஏதோ ஸ்பெஷலிஸ்டும் பார்ப்பாங்க. ஆமா,
அதுக்கப்புறம் யாருமே பார்க்கலைங்க சார்.
அதுக்கப்புறம் ஸ்கேனுக்குலாம் போனீங்க இல்லைங்களா? எப்படி போனீங்க?
நான் கேட்டு நாங்களா தான் என்ன சார் டாக்டர் கொடுத்தாங்க சார்.
யாரோ டாக்டர்ஸ் நீங்களா கூட்டிட்டு போயிட்டீங்களா? அப்படி போக முடியாது.
நான் போய் எடுத்துட்டு வந்து கொடுத்தோம். ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்தேன்.
ஆமா. ம் ம் உங்ககிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க.
கிட்டத்தட்ட 12:30 மணிக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து வந்தேன். அது யாராவது என்கிட்ட இருந்து வாங்கி பார்த்தாங்களா? 12:30 மணில
ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து அங்கிருந்து டாக்டருக்கு போகும்.
இருந்து என்கிட்ட இருந்து யாருமே வாங்கி பார்க்கல.
இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் வந்துட்டு ஃபில்ம் தான்.
அதுக்கான சரி இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்ன்ற ஒரு இதையுமே என்கிட்ட சொல்லவே இல்லை. 12:30 மணியில.
அது நான் வந்துட்டு நான் என்ன நடந்தது என்னங்கிறத பார்த்து நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரிங்க சார், ஓகே சார்.
பட் அதனால உயிர் போறதுக்காக காரணங்கிறது எனக்கு சரிப்படல. அது சரியா தோணாதனால நான் அந்த ஆங்கிள் தான் பார்க்கணும்.
சரிங்க சார்,
ஒரு அம்மா வந்துட்டு வார்டுல இருக்கிறாங்க, வயிறுல கல்லுன்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் படுத்திருக்கிறாங்க, பாத்ரூம் கூட எழுந்திரிச்சு கூட போறாங்க, உளுந்திருக்கிறாங்க.
சரி சார், ஓகே.
உளுந்தனால இறந்துருக்காங்க, அதுவும் எங்களோட தப்புங்கிற மாதிரி வருது. இல்ல வேற ஏதாவது தொந்தரவு வந்து நான் கண்டுபிடிக்காம விட்டேனாங்கிறது நான் கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான், சரிங்களா?
உங்க ட்ரீட்மெண்ட்டே ஒழுங்கு வழங்கல சார் அவங்க தான் சார்.
சரி, அது வந்து நீங்க உங்க கிரீவன்ஸ் தாங்க, நான் பார்த்துட்டு யார் டாக்டர் இருந்தாங்கிறது நான் உங்களுக்கு மெமோ இஷ்யூ பண்றேன், சரிங்களா?
ஓகே சார், சரிங்க சார்.
இப்போ வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு இப்போ